மீன் இல்லாமல் மீன் குழம்பு வைப்பது எப்படி?
அமுதா, என்ன சாப்பாடு நைட்டு?
சப்பாத்தி தான்.
சரி, சப்பாத்தி சுடாம மொபைல் எதுக்கு பாத்துன்னு?
அதுதான் எதனா புதுசா யூடியூப்ல பார்த்து குழம்பு வைக்கலான்னு போய் தேடிட்டு இருக்கேன். எந்த வீடியோ பார்த்தாலும் நாலு சப்பாத்தி சாப்பிட்றவங்க, எட்டு சாப்பிடுவாங்க, பத்து சாப்பிடுவாங்கன்னு தான் வருதே கண்டி யாரும் நாலு சப்பாத்திக்கு மேல ரெண்டு சாப்பிடுவாங்க வரவே மாட்டேங்குது. நாலு சப்பாத்தி சுடுறது எவ்வளவு கஷ்டம். இல்லை எட்டு சப்பாத்தி பத்து சப்பாத்திக்கு நான் எங்க போறது?
அடி பாவி, ஏற்கனவே ஆறு ஏழு சப்பாத்தி சாப்பிட்டவனா நாலு சாப்பிட்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டா. இப்ப அதையும் குறைக்க பிளான் பண்றாளே.
உங்களுக்கு மெசேஜ். ச்சே, ஜுகின் அண்ணா.
தெரியும் குடு.
அப்புறம் எதுக்கு பதறீங்க?
பின்ன சும்மா போய் போன் எடுத்துவான்னு கேட்டா எடுத்து வந்துருவியா? உட்காரு.
விவி, இன்னும் கொஞ்சம் சாம்பாரு நல்லா இருக்கா விவி? சாம்பாரு
சூப்பரா இருக்கு, வேற மாதிரி.
இப்பதான் பையன் சாப்பிட்டு போனா வாயிலே வைக்க முடியலன்னு சொன்னா.
அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல இல்ல.
குமா, சமையலுக்கு பிரியாணி பண்ணிட்டா தக்காளி சாதம் பண்ணிட்டா?
ஆ, முதல்ல சமையல் பண்ணு, அதுக்கப்புறம் நான் பேர் வச்சுக்கிறேன்.
இனிமேல் சமையல்காரங்க நிறுத்திலான் இருக்கேன்.
அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
நானே சமைக்கிறேன். அவங்களுக்கு தர சம்பளத்தை எனக்கு கொடுங்க.
உனக்கு எதுக்குமா தனியா சம்பளம்? நீ சமைச்சு நான் சாப்பிட்டாலே என் மொத்த இன்சூரன்ஸ் பணமும் உனக்கு தான் வரப்போகுது.
ஓ.
இதாண்டி என் புருஷன் கொடுத்த புது நெக்லஸ்.
ஏய், சூப்பரா இருக்குடி. எவ்வளவு ஆச்சு?
ரெண்டு சண்டை, ரெண்டு நாள் மௌனம் வருதோ, ஒரு உண்ணா வருதோ.
அவ்வளவுதானா?
நாலு அடி.
வாங்குனியா குடுத்தியா?
பாவம், எவ்வளவுதான் அவர்கிட்ட வாங்க.
அம்மா திவ்யா, அம்மாவுக்கு போன் போட்டு வர சொல்லுமா.
ஏன் அத்தை, என்னாச்சு?
நீ தான் வீட்டை பெருக்க மாட்ற, அதான் உங்களை வர சொல்லி. வீட்டுல தண்ட சோற தின்னுபிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க.
ஏய், நானும் பாத்துன்னு இருக்க, ரொம்ப ஓவரா பேசின்னு இருக்கடி. மாமியார்னா பெரிய நான் வீட்டுக்கு வந்த மருமகடி, உன் வேலைக்காரி ஒண்ணும் இல்ல. நானும் போனா போதும்னு பொறுமையா இருக்கேன். எனக்கு மட்டும்தான் ரெண்டு கை இருக்கா. மாமியாருன்னா பாக்க மாட்டேன். மேலும் இது போல காமெடி வீடியோஸ் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தை ரீல்ஸ் அத்தை.
ரீல்ஸா?
ஆமா அத்தை.
புரட்சி பெண்கள் என்ற டாபிக்ல ஒன் மினிட் வீடியோ பண்ணி வின் பண்ணா ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஃபைவ் தௌசண்ட் அத்த.
ஃபைவ் தௌசண்டா?
ஆமா அத்த.
போமா, இன்னும் நல்லா திட்டி இருக்கலாம்ல.
இப்போதைக்கு இது போதும் அத்தை.
நான் மட்டும் உனக்கு கல்யாணம் பண்ண ஒத்துக்கலன்னா உனக்கு கல்யாணமே ஆயிருக்காது தெரியும்ல?
அது கல்யாணமே நடந்திருக்காதா? கிட்டத்தட்ட கல்யாணம் வரைக்குமே போயிடுச்சு தெரியுமா? நான் கேட்ட எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டாங்க பொண்ணு வீட்டில். ஆஃபீஸுக்கு காரில் தான் போவேன், கார் வேணும்னு கேட்டேன், அதுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டெய்லி ஆஃபீஸுக்கு கோட் சூட்டு தான் போட்டு போக வேண்டியது இருக்கும். ரிசப்ஷனுக்கு ஒரு இது வாங்கி தராதீங்க, ஒரு அஞ்சாறு செட்டாக வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அதுவும் சரின்ட்டாங்க. கல்யாணம் வந்து ஒரு பெரிய மண்டபமாக பார்த்து வைங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா அப்போ தான் எனக்கு கௌரவமாக இருக்கும்னு சொன்னேன். அதுக்கும் ஓகே சொல்லிட்டாங்க.
எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாங்க, அப்புறம் உன் கல்யாணம் நின்னுச்சு?
எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்லிட்டீங்க, அப்படியே வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். கல்யாணம் நின்று போச்சு.
சதீஷ் இந்தா சாப்பாடு.
என்னது இது? என்னடி இது லஞ்சா? எங்க அம்மா வீட்ல எல்லாம் எங்க அம்மா வீட்டுல எல்லாம் எவ்வளவு கேவலமா பண்ணாங்க தெரியுமா? எவ்வளவு சூப்பரா பண்ணி தர தெரியுமா?
மூடிட்டு சாப்பிடு.
லவ் யூடா.
இப்படி சோறு திங்கிறதுக்கு எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி புடிச்ச என் மாமா, உருகுநெய்ய போல உருகி தவிச்சேனே ஆமா.
இறுக்கி பிடிச்ச இடத்துல எருக்கம்பாலை ஊத்தி கொண்டிருந்தீங்கன்னா உனக்கு இந்த அக்கப்போர் வந்திருக்குமா?
என்னங்க அல்வா வாங்கிட்டு வரலையா?
ஐயோ மறந்துட்டமா. எங்க அம்மா ஒரு சதிகாரி, என் தங்கச்சி ஒரு ஓடுகாரி.
ஏன் அவங்களை திட்டுறீங்க?
இல்ல என் ஃபேமிலி திட்டினாதான் உங்க அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல.
அல்வா விட சூப்பரா இருக்குங்க.
ஏ பவி, என் ஜட்டி பார்த்த?
என்ன எந்த ஜட்டி?
ஏ அந்த மூணு ஓட்டை இருக்குமே அந்த ஜட்டி.
ஓ அந்த ஜல்லிக்கரண்டி ஜட்டியா?
என்ன ஜல்லிக்கரண்டி ஜட்டியா? வாங்க காசு இல்லாம இல்ல, தூக்கி போட மனசு இல்ல. ஜட்டி is an emotion.
அக்கா பக்கத்து ஆண்டி ஜட்டி குடி சொன்னாங்க, நேத்து நைட்டு உங்க வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாராம்.
ஏய் இல்ல இல்ல அவன் போய் சொல்றான், அவன் போய் சொல்றான், அவன் போய் சொல்றான். பவி அங்க பாரு, அங்க பாரு, அவன் சிரிக்கிறான் பாரு, அவன் சிரிக்கிறான் பாரு.
டே வித்த, அப்பாவி பொண்ணு மேல பழி போடுறியா?
ஏய் அவன் ஏமாத்துறான்டி, பழசு ஞாபகம் வச்சு ஏமாத்துறான்டி. இப்ப கூட பரி உனக்கு ஒழுங்கு காட்டுறான்டி அவன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதுக்கா. வீட்டுக்காரர் லுங்கிக்கு பதிலா அந்த ஆண்டி பாவாடை எடுத்துன்னு வந்துட்டாரு, அவர் கேட்டு வேணாம் சொன்னாங்க.
ஏமா தீபா, நைட் என்னம்மா டின்னர் பண்ண போற?
இதுதாம்மா கேக்குறேன். இப்ப நைட் என்ன டின்னர் பண்ண போறோமா? என்னடா தூங்கிட்டாளா?
ஆமாமா, தூங்கிட்டாமா.
அப்ப நானே டின்னர் பண்ணிடுவேன் இன்னைக்கு.
ஓகேமா.
ஏண்டா உங்க அம்மாக்கு ஒரு வேலையே இல்லையா? நான் என்ன சமைக்கிற மிஷினா? அது என்ன ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அலாரம் வச்சு என்ன சமைக்க சொல்றாங்களா? ஏன் உங்களுக்கு சமைக்க தெரியாதா? இதுக்கு மேல என்ன சமைக்க சொன்னாங்க உங்க அம்மா.
மாட்டிக்கிட்ட பங்கு.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.